இந்த பாருங்க பாருங்க, கிளம்பிட்டேன். எங்கே கிளம்பிட்டேன்னு நினைக்கிறீங்க? தம்பி வீட்டுக்குத்தேன். தம்பி என்னக்கா உங்க கூட பிறந்தவங்க ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளை தாண்டிங்க, என்ன தம்பின்னு கேட்காதீங்க. கூட பிறந்தா தானே தம்பி, பெத்தா தானே பிள்ளை. ஒரு வீட்டில் பிள்ளைய பெறுறோம்டா, பெத்ததுனால பிள்ளை மேலே பாசம் வர்றதில்ல, அதை வளர்க்குறதுனால தான் பாசம் வருது. அதனால என் தம்பியை வந்து சின்ன பையனில் அவங்க திரியல நாங்கள் தூக்கி அடித்து வளர்த்தவங்க, சின்ன மாமையன். அதோட பார்த்துக்கோங்க, திடீர்னு பொண்ணு ஒரு பொண்ணை எடுத்துக்கிட்டு ஓடியே போய் கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன். வீட்டில் யாருமே சேர்த்துக்கிறல பார்த்துக்கோங்க, எல்லாரும் சண்டை, ஒருத்தர் பேச மாட்டோம். கூட்டிகிட்டு ஓடி போய் 7 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போத்தான் பிள்ளை தாய் பிள்ளைன்னு வந்து பேசினேன். அதில் வந்தவ அப்படி எப்படி போவ, நான் என் ஆத்தாப்பா விட்டுக்கிட்டு போய்கிட்டா வந்துக்கிட்டா இருக்கேன், நீ மட்டும் எப்படி போய் சேருவ, இத்தனை வருஷமா சேராம இப்போ போய் எப்படிடா சேருவேன்ட்டு சண்டை ஓடவும், எக்கா வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, நான் அம்மா அப்பா வீட்டுக்கு வரல, நான் இனிமேல் பேசலை அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ என்னடாண்டா மாசமாக இருந்திருப்பா அவருக்கு, அது எப்படியோ கலைஞ்சு வச்சான். 2 பொம்பளை பிள்ளை இருக்குது ஏற்கனவே, அதோட இன்னும் போதும் இதோட அப்படின்ட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருக்காங்களாம். குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு ஒரு வேலையும் பார்க்க முடியல, வெட்டியும் பார்க்க முடியலக்கா, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குண்டியா. சரின்ட்டு கிளம்பி வீட்டு வேலையில பூரா பார்த்து வச்சுப்புட்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு வருவோம்ட்டு கிளம்பிட்டேன். அப்படியே ஒரு வார்த்தை சொன்னேன், ஏக்கா நீ இதை வீடியோவாக வந்து போட்டேன்னு வச்சுக்க, வீடியோவுக்காதே நொக்கா வந்து எனக்கு வேலை பார்த்தான்னு நாளைக்கு சொல்லி கட்டிடுவா என் பொண்டாட்டி, அப்படி பார்த்துக்கண்டேன். டேய் நான் இங்கே வந்து வேலை வைக்கிறதெல்லாம் எடுத்து போட மாட்டேன், ஆனால் நான் இங்கே போகிறேன்னு மக்கள்கிட்ட சொல்லிட்டு வருவேன். ஏன்னு கேளு, இப்படி ஓடி போய் தனித்தனமாக தம்ம புருஷன்தேன் அப்படின்னு போய் வாழ்கிறவங்களுக்கு பூரா ஒரு பாடம். என்னைக்கு இருந்து மனுஷன் மக்கள் வேணும், சொந்தம் வந்தால் வேணும். அதனால கூட்டிகிட்டு போய் கல்யாணம் முடிச்சது வந்து அவன் தலையெழுத்து, தப்பு கிடையாது, யார் மேலேயும் தப்பு சொல்லலை. அதுக்கப்புறம் ஆத்தா அப்புன்னு சேர்ந்தாகண்டா சேர விடணும். என்னத்துக்கு போய் நீ உங்கள் அம்மாட்ட போய் பேசுகிற, அதாக்க இதாகன்னு நாட்டியம் பண்ணக்கூடாது. சரி, ஏதாவது பேசி நம்ம ரொம்ப சங்கடப்படுத்த விரும்பலை. அவள் அப்புறம் நல்லா ஆகிட்டு இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு கத்துவா. நான் போயிட்டு வரட்டுமா? போய் பார்த்துட்டு தம்பி மக்களை கூட்டிக்கிட்டு லீவு 2 நாளைக்கு லீவு இருக்குது, லீவில் நம்ம வச்சுருப்போம். அவங்க பொண்டாட்டி பிள்ளையில என்னத்தையும் அவங்க 2 பேரும் பார்த்துக்கிறதுக்கு நம்ம சோறு குழம்பு ஆக்கி வச்சுப்புட்டு கொஞ்சம் துணி மணி கிடக்க அதை துவச்சி போட்டுப்புட்டு அப்படியே வாரேன். வாஷிங் மிஷின் தான் போட்டிருக்கானே, இருந்தாலும் ஒரு வேலைக்கு போகிறேன் அவன். வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்க முடியலக்கான்னு சிரமப்பட்டேன். வீடியோவில் போட்டுறாத கண்டியா, அடே நான் எங்கே வரேன்னு சொல்லிட்டு வருவோம்டா, அதையும் சொல்லக்கூடாது நீ சொல்லக்கூடாதுன்ட்டேன். சரி சரி சொல்லிட்டு வந்துட்டேன். சரி நான் போயிட்டு வரேன். அங்கே போய் என்ன விஷயம் ஏது விஷயம் எடுத்து போட முடியாதுனுங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள். எல்லா மக்களும் சொந்த சொந்தம் சொத்துக்களோட ஒத்துமையாக இருக்கணும். என்னைக்கு மனுஷங்க தேவைப்படும், மனுஷன் தான் தேவைப்படும். பணம் காசு காசு வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. லைக் பண்ணுங்க மக்களே. ம்.